அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னமும் மரண காலமும் என்கின்ற தலைப்பிலே இந்த பதிவினை பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எந்த காலத்தே எந்த காலகட்டத்திலே மரணம் வரும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசி எட்டாவது ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். பிறந்த லக்னத்திற்கு ஏற்றபடி அவர் சுபராகவும் அசுபராகவும் மாறுவார். விருச்சிக ராசியிலே சூரிய சூரியனுக்கு நட்பு வீடு, விருச்சிக ராசி சந்திரனுக்கு நீச்ச வீடு, விருச்சிக ராசி செவ்வாய்க்கு ஆட்சி வீடு, புதனுக்கு பகை வீடு, குருவுக்கு நட்பு வீடு, சுக்கிரனுக்கு நட்பு வீடு, சனிக்கு பகை வீடு, ராகுவுக்கும் கேது ராகுவுக்கு நீச்ச வீடு, கேதுவுக்கு உச்ச வீடு. பொதுவாக விருச்சிக ராசி இரட்டை ராசி, ஒற்றை ராசி இரட்டை ராசி வரிசையிலே இரட்டை ராசி, ஆண் ராசி பெண் ராசி வரிசையிலே பெண் ராசி, அடுத்து சரராசி ஸ்திரராசி உபயராசி வரிசையிலே ஸ்திரராசி, அடுத்து ஃப்ளை என்று சொல்லுவார்கள், ஃபயர் லேண்ட் ஏர் வாட்டர் என்று. ஆகவே நெருப்பு ராசியா நிலராசியா காற்று ராசியா ஜலராசியா என்று சொன்னால் விருச்சிக ராசி ஜலராசி. விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதம், கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் ஆகிய ஒன்பது பாதங்கள் இந்த விருச்சிக ராசியிலே அடங்கும். செவ்வாய் பகவான் ஒரு ஆண் கிரகம். நான்கு ஏழு எட்டு என்கிற பார்வையிலே அவர் பார்ப்பார். சுப பலன்களை தருவார், அசுப பலன்களையும் தருவார். அந்த பிறந்த லக்னத்துக்கு ஏற்றபடி அந்த லக்னத்திற்கு அவர் சுபராக இருந்தால் சுப பலனையும் அசுபராக இருந்தால் அசுப பலனையும் தருவார். பொதுவாக இயற்கை சுபர்கள் இயற்கை பாவிகள் என்று இருப்பார்கள். அதில் இயற்கை சுபர் இயற்கை அசுபர் என்ற கணக்குப்படி பார்த்தால் சூரியன் செவ்வாய் இவர்களெல்லாம் இயற்கை அசுபர்கள். அந்த கணக்குப்படி பார்த்தால் இந்த செவ்வாயும் அசுபராக வருகிறார். செவ்வாயினுடைய நிறம் சிவப்பு. செவ்வாய்க்கு உரிய நவரத்னம் பவழம். செவ்வாய் எது எதுக்கெல்லாம் காரகனாக அமைவார் என்று சொன்னால் அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு, வீரதீர பராக்கிரமம் நடத்துபவர்களுக்கு அவர் வந்து காரகராக இருப்பார். செவ்வாயினால் வரக்கூடிய தோஷம் என்ன என்று சொன்னால் பித்தம்.
அதாவது கபம் வாதம் பித்தம் என்பார்களே, அதிலே செவ்வாய் பகவான் மிகவும் பலம் இழந்து போனால் பித்த உடம்பாக இருக்கும். அடுத்து செவ்வாய் பகவானுக்குரிய உலோகம் தாமிரம். செவ்வாய் பகவானுக்குரிய தேவதை முருகன். செவ்வாய் பகவானுக்கு உரிய குணம் என்றால் தாமச குணம், சத்தோகுணம் ரஜோகுணம் தாமச தமோகுணம், சத்தோகுணம் ரஜோகுணம் தமோகுணம் என்பார்கள். அந்த தமோ குணம் என்று சொல்லக்கூடிய தாமச குணத்தைச் சேர்ந்தவர். செவ்வாயினுடைய திசை தெற்கு திசை. செவ்வாயினுடைய ஆட்சி வீடு விருச்சிகம். செவ்வாய்க்கு உச்சி வீடு மகரம். செவ்வாய்க்கு நீச்ச வீடு கடகம். செவ்வாய்க்கு மிதுனம் கன்னி பகை வீடு. சிம்மம் தனுசு மீனம் நட்பு வீடு. செவ்வாய் பகவான் இரவிலே பலம் பெறுவார். அடுத்து பத்தாம் வீட்டிலே பலம் பெறுவார். செவ்வாய்க்கிழமைகளிலே செவ்வாய் பகவான் பலம் பெறுவார். மூன்றாம் வீட்டிலே நற்பலன் தருவார். செவ்வாயினுடைய காரகத்துவம், செவ்வாய் பகவான் நன்றாக ஆட்சியிலே உச்சத்திலே இருந்தால் சரீர பலம் இருக்கும், கோபம் நிறைய இருக்கும், நோய் நொடிகள் வராது. அடுத்து பகை வைராக்கியம் எதிர்வாதம் போன்றவைகளெல்லாம் இருக்கும். சகோதரிடத்திலே அன்பும் பாசமாக இருப்பார்கள். அடுத்து அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. நிலம் மனை வீடு வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. ஒரு ராசியிலே அவர் தங்கக்கூடிய காலம் ஒன்றரை மாதங்கள். அவர் முன்னோக்கியும் செல்வார், பின்னோக்கியும் செல்வார். செவ்வாய் பகவான் வக்கரம் என்று சொல்வார்கள். செவ்வாய் பகவானுடைய புஷ்பம், செவ்வாய் பகவானுக்குரிய புஷ்பம் செண்பகம். செவ்வாய் பகவானுடைய வாகனம் அன்னப்பறவை. செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் தோரை. செவ்வாய்க்கு உரிய சேத்திரம் ஒன்பது சேத்திரங்கள் என்று சொல்வார்களே, ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு ஒரு சேத்திரம். அதில் வைத்தீஸ்வரன் கோயில். செவ்வாய்க்கு அதிதேவதை பூதேவி, பிரத்தி அதிதேவதை முருகன். செவ்வாயினுடைய மறுபெயர் மறுபெயர்கள் அங்காரகன் என்று அழைப்பார்கள். அழலோன், அழல் என்று சொன்னால் தீ, தீயோன் என்று சொல்லுவார்கள். நெருப்பு உடைய நெருப்பு குணமுடையவன் என்று சொல்லுவார்கள். உதிரன், இரத்தத்திற்கு காரணமாக இருப்பதனால உதிரன் என்று சொல்வார்கள். குஜன் என்று சொல்வார்கள், குருதி என்று சொல்வார்கள், சகோதர காரகன் என்று சொல்வார்கள், பூமி காரகன் என்று சொல்வார்கள், நிலமகன் என்று சொல்வார்கள், மங்களன் என்று சொல்வார்கள், பூமகன் என்று சொல்வார்கள். ஆக விருச்சிக லக்னத்திலே விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு மாரகாதிபதிகள் யார் என்பதை இப்போது நாம் பார்க்க போகிறோம். ஆக விருச்சிக லக்னத்திலே பிறந்தவருக்கு எந்த காலகட்டத்திலே மாரகம் வரும் என்று பார்த்தால் அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயது தாண்டிய பின்னாலே எல்லோரும் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள் என்று தான் அர்த்தம். ஏனென்று சொன்னால் உடல் நலிவு ஏற்பட்டு விடுகிறது, உடல் பலம் குறைந்து விடுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விடுகிறது, பல நோய்கள் வந்து அண்டுவதற்கு வாய்ப்பாக அமைகிறது. ஆகவே அந்த காலகட்டத்திலே அவருக்கு எப்பொழுது மரணம் வரும்? படுக்கையாக இருக்கிறார், சோர்வாக இருக்கிறார், எப்போது இறைவனடி போய் சேர்வோமோ என்று இருக்கிறார் என்றெல்லாம் சில பேர் பேசுவார்கள். அப்படி பேசுகின்ற போது அவருடைய மகன்களாக விளங்கக்கூடியவர்களோ பிள்ளைகளோ மற்றவர்களோ உறவினர்களோ இவருக்கு மரணகாலம் எப்போது ஏற்படும் என்று ஜோதிடரை கேட்டால் அந்த ஜோதிடர் சொல்லுவார், விருச்சிக லக்னத்திற்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி மாரகாதிபதி, மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி மாரகாதிபதி, ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி மாரகாதிபதி. அந்த மாரகாதிபதியினுடைய திசைகளிலே புக்திகளிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை ஜாதகத்தை கணித்து சொல்லுவார். அந்த விதத்திலே பார்த்தால் இந்த விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி யார் என்று சொன்னால் ரெண்டாம் வீடு தனுசு ராசி, தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஏழாம் வீடு ரிஷபராசி, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே இந்த விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஆயுள் காலம் வரக்கூடிய நேரம், அதாவது குரு திசை குரு புக்தியிலே வரலாம், அல்லது சுக்கிர திசை சுக்கிர புக்தியிலே வரலாம். அடுத்து மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி, மூன்றாம் வீட்டோன் சனி, அடுத்து எட்டாம் வீட்டோன் புதன். மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக மூன்றாம் வீடு விருச்சிக ராசியிலிருந்து கணக்கெடுத்தால் விருச்சிகம் தனுசு மகரம், மகரம் மூன்றாம் வீடு, மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். எட்டாம் வீடு விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம். எட்டாம் வீடு மிதுன ராசி, மிதுன ராசிக்கு அதிபதி புதன். ஆக விருச்சிக லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பகவானுடைய ஆட்சி படுத்த ஆட்சி பெறக்கூடிய லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மூன்றுக்கும் அதிபதி புதன், மூன்றுக்கு அதிபதி சனி, எட்டுக்கு அதிபதி புதன். ஆக சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை, புதன் பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை. ஆகவே நிச்சயமாக சனி திசை சனி புக்தி காலங்களில் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது புதன் திசை புதன் புக்தி காலங்களிலே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் அந்த திசையிலே சனி புக்தி காலங்களில் புதன் புக்தி காலங்களில் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ஆறாம் வீட்டோன் யார் என்று சொன்னால் மேஷ, இது விருச்சிக ராசியிலிருந்து கணக்கெடுத்தால் ஆறாம் வீடு மேஷராசி, மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். அடுத்து பதினோராம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா கன்னிராசி, அவன் புதன். இப்போது லக்னாதிபதி யார் என்று சொன்னால் ஒரு ஜாதகரை வாழ வைக்கக்கூடிய கிரகம். லக்னாதிபதி ஒரு தந்தையை போன்றவர் என்று சொல்லுவார்கள். ஆக ஒரு தந்தையை போன்று இருக்கக்கூடிய ஒரு கிரகமானது அந்த வா ஜாதகரை வாழ வைக்குமே தவிர மாய மாள வைக்காது. அந்த விதத்தில் பார்த்தால் லக்னாதிபதியும் செவ்வாய், ஆறாம் வீட்டோனும் செவ்வாய். ஆகவே ஆறாம் வீட்டோனாக விளங்கக்கூடிய செவ்வாயினுடைய திசையிலேயோ புக்தியிலேயோ நிச்சயமாக மரணம் வராது. அடுத்து பதினோராம் வீடு பார்த்தால் பதினோராம் வீடு கன்னிராசி, கன்னிராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன். செவ்வாய்க்கும் புதனுக்கும் பகை உண்டு. ஆகவே புதன் திசை புதன் புக்தி காலங்களிலே நிச்சயமாக மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது வேறு எந்த திசை நடந்தாலும் அதிலே புதன் புக்தி காலங்களிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து மாரக வீடு என்று சொன்னால் ரெண்டாம் வீட்டோன் ஏழாம் வீட்டோன், அதாவது ரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகம் ஏதாவது இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் வரலாம். அல்லது ஏழாம் வீட்டோன் ஏழாம் வீட்டிலே ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலையும் வரலாம். அடுத்து மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி பார்த்தால் மூன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகம் ஏதேனும், மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி சனி. ஒரு கால் சனி அந்த இடத்துல இருக்க மாட்டார். ஆனால் அந்த சனியினுடைய வீட்டிலே வேறு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும். ஆக மாரக வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகமும் மாரகத்தை தரும். அதே போல் எட்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு கிரகமும் மாரகத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு, தசாபுக்திகளிலே வரும். அடுத்து ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, ஆறாம் வீடு மேஷராசி என்று சொல்லிவிட்டேன். அந்த மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானாலே எந்த விதமான மரணமும் வராது. ஆனால் அந்த வீட்டிலே அந்த சத்துருஸ்தானத்திலே பகைஸ்தானத்திலே கடன் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிரக வீட்டுக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் அந்த ஆறாம் வீட்டிலே வேறு ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அது மாரக வீடாக இருக்கிற காரணத்தினால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலேயோ அல்லது வேறு கிரகத்தினுடைய திசையிலே அந்த அந்த ஆறாம் வீட்டினுடைய பு ஆறாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய புக்தியிலே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் பதினோராம் வீட்டுக்கு அதிபதி புதன், அந்த புதன் திசை புதன் புக்தியிலே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த பதினோராம் வீட்டிலே வே புதன் இல்லாமல் வேறு ஏதேனும் ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலேயோ அல்லது வேறு கிரகத்தின் தச திசையிலே அந்த கிரகத்தின் புக்தியிலேயோ நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதையடுத்து ரெண்டிலே ஏழிலே மூன்றிலே எட்டிலே ஆறிலே பதினொன்றிலே இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய பார்வை, அந்த கிரகத்தினுடைய பார்வையில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தசாபுக்தியிலேயும் மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகவே நண்பர்களே, ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தால், இறந்தவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தால், இறந்து போன ஒருவர் இருக்கிறார், அவருடைய ஜாதகத்தை பார்க்கிறீர்கள். அப்படி பார்த்து பார்க்கிற போது நான் சொன்ன இந்த அளவுப்படி ரெண்டுக்கு ஏழுக்கும் அதிபதியுடைய தசாபுக்தியிலே, அல்லது மூன்றுக்கு எட்டுக்கும் அதிபதியுடைய தசாபுக்தியிலே, அல்லது ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடைய கிரகத்தினுடைய தசாபுக்தியிலே, அல்லது மாரக வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசாபுக்தியிலே, அல்லது மாரகாதிபதிகளால் பார்க்கக்கூடிய கிரகத்தின் அல்லது சேர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுக்தியிலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதை நாம் துல்லியமாக சொல்லலாம். இதை எப்படி நிரூபிப்பது என்று சொன்னால், இறந்தவருடைய ஜாதகத்தை ஒருவர் எடுத்துக்கொண்டு வந்தால் அந்த இறந்தவருடைய பிறந்த நாள் ஜாதகத்தை போட்டால் அவருடைய தசாப்தியெல்லாம் போட்டுக்கொண்டே வந்தால் அவருக்கு எந்தெந்த நேரத்திலே மரணம் வரக்கூடிய வாய்ப்பு என்பதை எழுதி கொண்டே வந்தால் அவருடைய மரணம் வந்து இந்த காலகட்டங்களிலே ஒன்றிலே ஒன்று வந்து அமையும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லி, ஆகவே ஜோதிடத்திலே நிச்சயமாக லக்னத்திலே எந்த லக்னத்திலே பிறக்கிறார்களோ அந்த லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு எந்த தசாபுக்தி காலங்களிலே மரணம் வரும் என்பதை நாம் துல்லியமாக உயிரோடு இருப்பவர்களுக்கும் சொல்லலாம், மரணத்தை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கும் சொல்லலாம், ஏற்கனவே மரணம் அடைந்தவர்களும் எந்த காலகட்டத்திலே மரணம் அடைந்திருப்பார் என்பதையும் சொல்லலாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லி உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் மிகவும் பிடித்திருந்தால் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.